கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ சிந்தனை சங்கீதங்களின் புஸ்தகம் எண்பத்தி ஆறாவது சங்கீதம் பதினேழாவது வசனம். கர்த்தாவே, நீர் எனக்கு துணை செய்து என்னை தேற்றுகிறதை என் பகஞ்சர் கண்டு வெட்கப்படும்படிக்கு எனக்கு அனுகூலமாக ஒரு அடையாளத்தை காண்பித்தருளும். அதாவது இதில் சங்கீதம் நூற்றி பத்தொன்பதுல பதினேழுல சொல்லியிருப்பார், முத எனக்கு முத அடியனுக்கு அனுகூலமாயிரும். இங்கே இதே சங்கீதக்காரர் தான் சங்க சங்கீதம் எண்பத்தி ஆறு பதினேழுல சொல்றார், எனக்கு துணையாயிருங்க ஐயா, என் காரியம் இதுவரை ஒன்றும் அனுகூலமாகலை, இந்த நாளில் இருந்து என் காரியம் அனுகூலமாக எனக்கு ஒரு அடையாளத்தை கா காண்பித்து தாங்க. அவன் சிம்சோனை போல, கிதியோனை போல, சாரி கிதியோனை போல அடையாளத்தை கேட்கிறாப்புல. கர்த்தர் இந்த காரியத்தில் அனுக்கிரகம் செய்தாரான்னு கேட்டா ஏராளமான காரியங்களை தாவீது அனுகூலமா என்ன, இயேசுவின் நாமத்துல ஒன்றும் இல்லாம அஞ்சு கல்லை எடுத்துட்டு போனான். கர்த்தருடைய நாமத்துல பெரிய அடையாளத்தை அவர் கொடுத்தாரு, ஜெயத்தை பெற்றானே. அதே போல எசேக்கியேல் பதினெட்டு ஏழுல சொல்லியிருப்பார், ஆகையால் கர்த்தர் அவனோடு இருந்தார், எசேக்கியாவோடு இருந்தார், அவன் போகிற இடம் எல்லாம் அவனுக்கு அனுகூலமாயிட்டப்போ கர்த்தர் உங்க கூட இருந்தா நீங்க போகிற இடம் எல்லாம் உங்களுக்கு அனுகூலமாய் மாறும். மாற்றேன் இல்லை, கர்த்தர் மட்டும்தான் உங்க கூட இருக்கணும். கர்த்தர் மட்டும் உங்க கூட இருந்தா போதும். நீங்க எங்க போனாலும், ஒரு இன்றைக்கு போறீங்க, ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு செக்கப் போறீங்க, தீராத வியாதி, என்ன காரியமா இருந்தாலும், திருமண விஷயமா போறீங்க, புருஷன் மனைவிக்குள்ள பிரச்சனையில ஒன்று சேர போறீங்க, அந்த காரியத்துல எல்லாம் கர்த்தர் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பார். மாற்றம் இல்லை. ரெண்டு நாளாம் ஏழு பன்னெண்டுல கர்த்தருடைய ஆலயத்தையும் அரண்மனையையும், கர்த்தருடைய ஆலயத்தை சரி பண்ண நினைத்த சாலமோனுடைய வீடு கட்டப்பட்டது, அரண்மனை கட்டப்பட்டது, ஆலயம் கட்டப்பட்டது. அவன் செய்து முடிக்கும் மட்டும் கர்த்தர் அழகா சொல்லி இருக்கிறான், சாலமோன் செய்ய மனதா இருந்ததெல்லாம் அனுகூலமாயிற்று. ஊழியத்தில் இருக்கிற அன்பான பிள்ளைகளே, உங்களுடைய ஊழியத்தில் நீங்க எதெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு அனுகூலமாயிற்று, விசுவாசிங்க. அதே போல ரெண்டு நாளா இருபத்தாறு பதினஞ்சுல உசியா அவன் கீர்த்தி வெகு தூரம் பரவிட்டு அவன் பலப்படும் மட்டும். வீடு இல்லாம கஷ்டப்படுறீங்களா? வருமானம் இல்லாம கஷ்டப்படுறீங்களா? சுகவீனத்துல கஷ்டப்படுறீங்களா? இந்த உலகத்துல தேவனோடு எனக்கு உறவு கொள்ள முடியலையே, பிரச்சனை அப்படி இருக்குன்னு பயப்படுறீங்களா? பலப்படும் மட்டும் யாவும் உங்களுக்கு அனுகூலமாயிற்று. காரணம், அவன் கர்த்தருக்காய் வாழ்ந்தான், கர்த்தரை தேடினா, கர்த்தர் அவனுக்கு துணையா இருந்தார். அதே போல தேவன் உங்களுக்கு துணையா இருக்கிறதுனால் நீங்க போற இடமெல்லாம் அனுகூலமாகிறது மட்டுமல்ல, நீங்கள் பலப்படும் மட்டும் உங்களுடைய வருமானம் சிறக்க, உங்களுடைய மீதம் எடுக்க, சகல உடைமைகளுக்குரிய வீடு கர்த்தர் கட்டளையிட்டு நீங்க பலப்பட்டு ஸ்ட்ராங்கா இருக்கும் மட்டும் யாவும் ஆச்சரியமாய் உங்களுக்கு அனுகூலமாகும் என்று வாழ்த்துகிறேன். கிருபை சூழ்ந்து கொள்வதாக. எங்கள் பரலோகத்தின் தேவனை இந்த அருமையான நாளிற்காய் ஜெபிக்கிறோம்.
கர்த்தர் உசியாவோடு கூட இருந்தீங்க, அதனால அவன் பலப்பட மட்டும் ஆச்சரியமா அனுகூலமாயிற்று. கர்த்தர் தாவீதோடு இருந்தீங்க, அதனால அனுகூலமாயிற்று. சாலமோனோடு இருந்தீங்க, அவன் எதெல்லாம் செய்ய மனதா இருந்தானோ ஆலயத்தின் பேர்ல அதெல்லாம் அவனுக்கு அனுகூலமாயிற்று. கர்த்தர் எசேக்கியாவோடு கூட இருந்ததால் அவன் வியாதி நீங்கி பிழைத்தான். யுத்தத்துல அவனுக்காக ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் பேரை வெட்டி சாய்க்க தூதனை அனுப்பினீங்க. அதே போல ஆண்டவரே எங்களுடைய காரியங்கள் எல்லாம் அனுகூலமாகி ஆண்டவரே வீடின்றி கா கஷ்டப்படுகிற, துணையின்றி கஷ்டப்படுகிற, திருமணத்துக்கு ஆயத்தப்படுகிற ஆண்டவரே குழந்தைகள் இல்லாமல் கஷ்டப்படுற இவங்களுக்கு கர்த்தர் எல்லாவற்றையும் அனுகூலமாக்கி கொடுக்க வேண்டும் என்று உங்க திருப்பாதம் இருந்து கேட்கும் நல்ல பிதாவே, ஆமென்.